ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு, எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. பிரம்ம ரகசியம் கண்ட அரங்கா, பிரணவ சூட்சமம் வென்ற அரசா, வரம் பல பெற்று என் சக்தியாகவே வாழுகின்ற ஆறுமுக அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் நாள், எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. வரமென அரங்கன் கரம்பட வையகத்தார் பெரும் தீட்சையெல்லாம் சரவண பெருமான் யான் தருகின்ற தீட்சையே சகலரும் அரங்கனை நாடி வந்து தொடர்ந்து தீட்சை ஏற்று அரங்கன் தருமத்தின் வழி பங்களிப்பு செய்து வரமென அரங்கன் சேவையை வையகம் எங்கும் எடுத்து சென்றாள். சென்றிட இந்த பேருலகமெல்லாம் சித்தியாக ச சுப்பிரமணிய பெருமான் யானும் இறங்கி இத்தரையில் அற்புதத்தை நடத்துவேன். இனிதே அரங்கன் அவதார நோக்கமாக ஆகவே உலகம் எங்கும் ஞானவான்கள் படையை நிரப்பி உலகினில் ஞான யுக மாற்றம் செய்து உத்தமமாய் ஞானிகள் ஆட்சியும் ஞானவான்கள் ஆட்சியும் ஞான ஆட்சியுமாக ஆறுமுகன் யான் கலியினில் நடத்துவேன். அன்னதனால் அகிலத்தார் அரங்கனை நோக்கி தொடர்ந்து வர ஆற்றல் பட அரங்கன் அவதாரத்தின் வழி இந்த அற்புதத்தை அகிலத்தார் அனைவரும் கண்டு மகிழ நேரும். அகிலமெங்கும் ஞான ஆட்சி உதயமாக கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.